மதுப்பிரியர்களுக்கும் சர்க்கரை நோய்க்கும் உள்ள சம்பந்தம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆல்கஹால், அதாவது மது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு உள்ள இதை வந்து ஒரு ஆய்வில் ரெண்டாக பிரித்து பார்க்குறாங்க. உணவு உட்கொள்ளும் நிலை, உணவே எடுக்காத ஆல்கஹால், அதாவது குடிகாரர்கள், உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய மது பிரியர்கள், இப்படி ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உணவு எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறம் மது எடுத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களில் சர்க்கரை நோய் கண்ட்ரோலில் பெரிய வித்தியாசங்கள் இல்லை ஆய்வில். ஆனால் கிரானிக் ஆல்கஹாலிக்ஸ், அதாவது பல வருடங்கள் குடிகாரர்களாக இருக்கக்கூடிய மதுவுக்கு அடிமையாகியவர்கள் சரியான உணவு எடுத்துக்கொள்வதில்லை, சரியாக மாத்திரைகள் எடுத்துக்கொள்வதில்லை, உடற்பயிற்சி செய்வதில்லை, உணவும் சரி கட்டுக்குள்ள இல்லை. அதனால் சர்க்கரை நோய் கட்டுக்கு அடங்காமல் இருந்து பல காம்ப்ளிகேஷன்ஸ் நேருது அப்படின்னு சொல்கிறோம். வெறும் வயிற்றில் உள்ள சர்க்கரை நோய், இது சர்க்கரை நோயாளிகள் மது எடுத்துக்கொள்வார்கள். வெறும் வயிறில் ஃபாஸ்டிங் ஸ்டேட், அதாவது உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருப்பாங்க, மது மட்டும் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஆல்கஹால். இவங்கள் தான் வெரி டேஞ்சரஸ் பீப்புள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஃபாஸ்டிங் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய, நீங்கள் வந்து ஒரு ஃபாஸ்டிங்னா என்னது, எதுவுமே சாப்பிடாம ஒரு இது இருக்கிறது, அந்த மாதிரி நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரதம் இருக்கிற மாதிரி. அப்போ உங்களுக்கு வந்து ரத்தத்தில் சுகர் வந்து குறையும், சுகர் எல்லாமே எனர்ஜியாக போயிடும். ஸோ ஹைப்போகிளைசிமியா, லோ சுகர் வந்து மயங்கக்கூடிய நிலைமை. ஆனால் நமக்குள்ள கடவுள் சில காம்பன்சேட்ரி மெக்கானிசம்ஸ், நம்மளை காப்பாற்றக்கூடிய சில செயல்களை உள்ள மெட்டபாலிசம் வச்சுருக்கிறார். என்னன்னு பார்த்தோம்னா, லிவர், கல்லீரலில் கிளைக்கோஜன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது வந்து ஒரு குளுக்கோஸ் ஸ்டோர்ஸ். நம்ம ஒரு கார்டில் இருக்கக்கூடிய ரூபான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 50,000 ரூபா, ஒரு அப்பார்ட் ஃப்ரம் நம்ம பாக்கெட்டில் உள்ள ரூபா போ. ஸோ அந்த கிளைக்கோஜன் ஸ்டோர்ஸ் வந்து நீங்கள் 1 to 2 நாட்கள் வரைக்கும் உணவே உட்கொள்ளாமல் இருந்தால் கூட உங்களை மயக்க நிலைக்கு கொண்டு போகாமல் காப்பாற்றக்கூடிய அந்த கிளைக்கோஜன் வந்து கிளைக்கோஜீனோலைசிஸ் ஆகி குளுக்கோஸ் ஆகி நமக்கு எனர்ஜி கொடுத்து நம்ம மூளை, கிட்னி, முக்கியமான இதெல்லாம் ஹார்ட்டெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அடுத்தது குளுக்கோனியோஜெனிசிஸ் என்று சொல்வார்கள் மருத்துவ உலகத்தில். அதாவது தசைகள் மற்றும் கொழுப்புகளில் இருந்து மற்ற ஃபேட்டி ஆசிட், புரோட்டீன்ஸ், புரதங்கள், கொழுப்புகள் எல்லாம் குளுக்கோஸாக மாறி எனர்ஜி கொடுக்கறது.
இதுவும் பார்த்திங்கன்னா இந்த குளுக்கோனியோஜெனிசிஸும் நல்ல ஆல்கஹால் எடுத்துகிட்டு ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க மது பிரியர்கள் 1 நாள் 2 நாள் 3 நாட்கள் உணவு இல்லாமலேயே குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. காலையில் எந்திரிச்சா குடிக்கிறது, மோத்த கழுவுறது, குடிக்கிறது, மோத்த கழுவு, குடிக்க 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 எந்த உணவுகளையும் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கும்போது 2 நாட்களுக்குள்ளே அவங்க கிளைக்கோஜன் ஸ்டோர்ஸ் டெப்ளீட் ஆயிரும். மற்றும் லிவர் பாதிக்கப்படுவதனால இந்த குளுக்கோனியோஜெனிசிஸ் என்று சொல்லக்கூடிய கொழுப்பு மற்றும் புரதத்திலிருந்து குளுக்கோஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதும் ஷட் டவுன் ஆயிரும். அப்போ இவர்கள் என்ன ஆகும்னா, இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸு தொடர்ச்சியாக மது எடுத்துக்கொண்டு 2-3 நாட்களை தாண்டி சொல்லும்போது இவர்கள் வந்து கோமா நிலைக்கு போயிடுவாங்க, ஹைப்போகிளைசிமிக் கோமா. ஏன்னா அவங்க ஒன்று சுயநினைவில்லாதனால இந்த சுகர் லோ ஆகக்கூடிய சிம்டம்ஸை கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஹைப்போகிளைசிமிக் அன்அவேர்னஸ் என்று மருத்துவ உலகம் சொல்லுகிறது. அந்த லோ சுகர் அவங்களுக்கு என்னென்னு ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஃபீல் பண்ணால் போய் சாப்பிடுவாங்க. இதை போதையிலே இருக்கிறனால மூளையை போய் மது பாதிச்சிட்டு இருக்கனால அவங்களால ஹைப்போகிளைசிமியாவை கண்டுபிடிக்க முடியாமல் போயிடும். குளுக்கோனியோஜெனிசிஸ், கிளைகோஜினோலைசிஸ் என்று நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய இந்த குளுக்கோஸ் உருவாகக்கூடியதையும் மது வந்து பாதிச்சிருது. ஸோ இவங்க வந்து மிக மோச நிலைமைக்கு போய் உயிருக்கு ஆபத்தாகி டெத், உயிரிழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் ஆல்கஹால் இது வந்து சர்க்கரை நோய் மட்டும் சம்பந்தமாக நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். மதுவும் அதாவது குடி, ஆல்கஹால் அண்டு டயபிட்டிஸ் மட்டும் பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் க்ரானிக் ஆல்கஹாலிசம் லாங் ரன்னில் ட்ரைகிளிசரைட்ஸை கூட்டி, கொலஸ்ட்ரால்ஸை கூட்டி, லிவரை பாதித்து, அத்ரோஸ்க்ளிரோசிஸ் வந்து ஹைப்பர் டென்ஷன் உருவாகி பிபி ஹை பிபி ஆகி மாரடைப்பு பக்கவாதம் அதெல்லாம் வேறு. நான் இந்த காணொலியில் பார்த்து கொண்டு இருப்பது சர்க்கரை நோய் versus alcohol, diabetes versus alcohol. So அதனால் கூடுமான வரைக்கும் மதுவை தவிர்ப்பது நல்லது.